வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து இந்த பதிவு கருவூரார் பூஜை கம்பல்சரி மார்கழி நோன்பு யாரெல்லாம் இருந்தீங்களோ அவங்க கட்டாயமாக பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதுவும் காலையில் வாராகி பூஜையும் இரவு நேரத்தில் கருவூரார் பூஜையும் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மண்டே தான் இளநீர் குளியலோட உங்களோட மார்கழி நோன்பு கம்ப்ளீட் ஆகும். ஸோ கம்பல்சரி எல்லாரும் செய்யுங்க. சப்போஸ் நான் நோம்பெல்லாம் இல்லை மேடம், நான் வந்து ஆனால் பஞ்சமி பூஜை பண்ணிகிட்ருக்கேன், இல்லை ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் பஞ்சமி பூஜை பண்ணுறேன்னா கூட இவங்களுமே இரவு நேரம் தாராளமாக கருவூரார் பூஜை பண்ணலாம். அந்த ஒரு நாள் பூஜையை உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். சப்போஸ் யாருக்காவது வந்துட்டு நான் வந்து அகைன் அகைன் அவருடைய பூஜை பண்ண போகிறேன் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் வந்து எனி தேர்ஸ்டே பண்ணலாம் இந்த பூஜை. பௌர்ணமி அமாவாசை தினங்களில் இந்த பூஜை பண்ணும்போது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான பூஜை, ஆனால் ரெண்டு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஸ்லோகம் வந்து இருபத்தி ஓரு முறை சொல்லணும். ஸ்லோகம் வந்து நம்மளுடைய Swarna Varahi three sixty nine miracle சேனலில் இருக்குது. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அங்கே போய் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ரெண்டு இடத்துலையும் ஒரே வீடியோ நான் அப்லோட் பண்ணுறதில்ல, வேறு வேறு வீடியோஸ் தான் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதில் நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணிட்டதால் நீங்கள் அந்த லிங்க்கில் போய் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, இந்த ஸ்லோகத்தோட ஒரு பவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஓரு முறை சொன்னால் மட்டுமே அது பலன் கொடுக்கும். அதாவது இருபத்தொன்னுங்கிறது மினிமம், மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ நாளும் சொல்லிக்கலாம். பட் இருபத்தி ஒன்றுக்கு கம்மியாக சொன்னீங்கன்னா நிச்சயமாக பலன் வராது. அதுதான் அங்கே ஒரு ஹைலைட்டு. கருவூராருடைய பூஜை வந்து இரவு எட்டு மணிக்கு ஆரம்பித்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் எனி டைம் பண்ணலாம். ஆனால் எட்டு மணிக்கு மேலே தான் பண்ணணும். அதே மாதிரி நெய்வேத்தியம் ரொம்ப சிம்பிளானது, ஒரே ஒரு நெய்வேத்தியம் தான், ஒன்றும் கிடையாது. பாலில் பச்சை கற்பூரம் போட்டு அதை நெய்வேத்தியமாக வைக்கணும். ஸோ அதுதான் வந்துட்டு முக்கியமான ஒரு நெய்வேத்தியம். ரெண்டாவது, எப்பவுமே மகான்கள் வழிபாட்டில் ஒரு டம்ளர் குடிக்கிற தண்ணி, சுத்தமான தண்ணி வச்சிடணும். பூஜை முடிச்சதுக்கப்புறம் அதை நீங்கள் குடிச்சிக்கலாம். இல்லையா ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு நெக்ஸ்ட் டே நீங்கள் வந்து கால்படாத இடத்துல அதை விட்டுடலாம், செடிக்கு அது மாதிரி விடலாம். இல்லை நம்ம வீட்டுகளில் கூட தெளிக்கலாம். அது ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும் மகான்கள் கிட்ட வைக்கிறது. அடுத்தது வந்து பழங்களை பொறுத்தளவுக்கு வாழைப்பழம், ஆரஞ்சு பழம், இது ரெண்டுமே குருவோட கடாட்சம். எனி ஒன்று நீங்கள் வச்சுக்கலாம். பட் ஆரஞ்சு வைக்கும்போது லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். அதுவும் இப்போ மார்க்கெட்டில் அவைலபிள், அதனால் ஆரஞ்சு நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கருவூராரோட ஃபோட்டோ நீங்கள் நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணி ஒரு பிரிண்ட் போட்டு ஃபோட்டோவாக வச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா அவரை வந்து விளக்கில் ஆவாகனம் பண்ணலாம். ஸோ விளக்கு என்னென்னா ஒன்றும் இல்லை, புதுசாக தான் மண் விளக்கு வாங்கணும். நம்ம ஜென்ரலாக யூஸ் பண்ணுற நம்மளுடைய அகல் விளக்கு தான். ஒரு சின்ன அகல் விளக்கு வாங்கிட்டு அந்த அகல் விளக்கில் வந்துட்டு தேங்காய் எண்ணெய், ஏன்னா அஸ்த நட்சத்திரக்காரர் சந்திரனோட நட்சத்திரம். ஸோ அப்போ வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு தான் நீங்கள் விளக்கு ஏற்றணும். எப்போவுமே வந்து சந்திரன் அப்படின்னது பஞ்சு நூல் திரியை தான் குறிக்கும். சாதாரண நம்ம வீட்டில் போடுற திரி பஞ்சு திரி தான். அதை போட்டு நீங்கள் நெய் தீபம், நெய் தீபம் கிடையாது, தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றுங்க. அந்த விளக்கை வந்து வேறு எதுக்கும் உபயோகப்படுத்தாதீங்க, ஏன்னா அதுதான் கருவூரார். ஸோ அப்போ வந்து சப்போஸ் நான் ஒரு நாள் பூஜை தான் பண்ணுறேன் அப்படின்னாலும் அந்த விளக்கு எடுத்து வச்சிருங்க பத்திரமா. எப்போனா அது தேவைப்படும் கருவூரார் பூஜைக்கு. உங்களுக்கு நிச்சயமாக அடுத்தடுத்த பூஜைகளை அவரே வந்து பண்ணுங்க அப்படிங்கிற அளவுக்கு நிறைய பேருக்கு பிரசன்னமாயிலாம் சொல்கிறாரு.
நடக்கும் அற்புதங்கள். ஓகே, ஸோ இதுதான் அந்த தே தேங்காய் எண்ணெய் போட்டு ஒரு தீபம் ஏற்றுங்க. அதை வந்து மலர்கள் கொண்டு அலங்காரம் பண்ணுங்கள். வாசனை மலர்கள். பட் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நான் கொடுக்கறது இந்த ரோஜா பூ. பெங்களூர் ரோஸ் கிடையாது, ஆர்டினரி நம்ம சாதாரண ரோஸு, பன்னீர் ரோஸுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோஜா பூ கொண்டு நீங்கள் அலங்காரம் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த ரோஜா இதழ்களை கொண்டு நீங்கள் இந்த டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் அர்ச்சனை பண்ணும்போது மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கும். ரொம்ப எளிமையான பூஜை, பட் வெரி வெரி பவர்ஃபுல்லான பூஜை. தயவு செய்து மார்கழி நோன்பு இருக்கிறவங்க அத்தனை பேருமே இந்த பூஜையை பண்ணுங்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இல்லை உத்திராடம் மிருகசீடம் குருதோஷம் கொண்டவங்க கட்டாயமாக இந்த பூஜை பண்ணும்போது மிகப்பெரிய அற்புதமான பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் வாராகி உபாசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva Astrology Research Center nine seven one zero four eight four six four zero. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.